மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. மிதுன ராசி, கும்பம், தனுசு, துலாமில் கிரகம் வக்கரமாக இருந்தால் நன்மை பயக்கும். இதே இடத்தில் சுய ஜாதகத்திலேயே சனி வக்கரமாக இருந்தால் நூறு சதவீதம் நன்மைகள் கிடைக்கும். ஏனென்றால் இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், அதாவது பரிகாரங்கள் கூட இருக்கிறது. குறிப்பாக ரிஷபராசி அல்லது லக்னம் சார்ந்தவர்களுக்கு குரு வக்கரமாகும் போது அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் தன குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் குரு வக்கரமாக இருக்கும் போது பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய யோகம் உண்டாகும். அடகு வைத்த நகைகளை மீட்டெடுப்பீர்கள். நல்ல விஷயத்தை சொன்னாலும் உங்களை நம்பாதவர்கள் இனிமேல் நீங்கள் சொன்னால் நம்புவார்கள். ஏனென்றால் குரு வக்கரமாக இருப்பதால் பணவரவு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் யோகம் கூட வசீகரமாக இருக்கும். உடல்நிலை கட்டுக்கோப்பாக மாறும். குடும்பஸ்தானத்தில் குரு வக்கரமாக இருப்பதால் மற்றவர்கள் சொல்வதை கேட்பதால் நல்லது நடக்கும். நிறைய பேருக்கு தங்கம் வாங்கும் யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மன நிம்மதி, மன மகிழ்ச்சி பெறுவீர்கள். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும். சுப காரியங்கள் அனைத்தும் நடக்கும். தடைப்பட்ட சுப காரியங்கள் இனி சூப்பராக நடக்கும். கையில் வைத்திருக்கும் பணத்தை இனி முதலீடுகளே செய்வீர்கள். பணம் சார்ந்து கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இனி பணம் கையில் விளையாடும். அதேபோல் முகம், பற்கள், கண்கள், மூக்கில் இருந்த பிரச்சனைகள் தீரும். நல்ல மருந்து, மாத்திரைகள், மருத்துவர்கள் கிடைக்கதும். முதலீடு மட்டுமில்லாமல் நல்ல வியாபாரமும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அதிர்ஷ்டமான காலகட்டமாக இருக்கும் போது இரண்டு எட்டாம் இடம் நன்றாக இருக்கும் போது அந்த காலகட்டத்தில் காசு பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. இதனால் உங்களுக்கு காசு பண புழக்கம் அதிகரிக்கும். வார்த்தைகளில் மட்டும் மிகுந்த கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. சந்தோஷம் சார்ந்த விஷயங்களில் தொண்ணூத்தஞ்சு சதவீதமும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் நூறு சதவீதம் ஏற்றம் பெறுவீர்கள். பசு நெய்யை அருகில் இருக்கும் போது பெருமாள் கோயிலுக்கு சென்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் கொடுத்து வருவது நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். கடன்கள் அனைத்தையும் அடைத்து முடிக்கும் யோகம் உண்டாகும். மரண பயம் நீங்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவீர்கள். முழு பரிசோதனைகள் செய்து அதனால் எந்த பாதிப்பும் இல்லை என்று கூறும் நிலை உண்டாகும். தொழில் மாற்றம், இடமாற்றம், வியாபார மாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் ஏற்பட போகிறது. அதிலும் முக்கியமாக மாற்றங்களால் அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த நிலைமைகள் அனைத்தும் மாறும் சூழல் ஏற்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. இதனால் மகிழ்ச்சிகள் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், பாதிப்புகள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். யோக பலன்களை அதிகளவில் பெறுவீர்கள். இதுவரை இருந்து வந்த அனைத்து விதமான கஷ்டங்களில் இருந்தும் விடுதலை அடைவீர்கள்.
எதிரிகள் விஷயத்தில் பதற்றம் குறையும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். தொழில் தொடர்பான விஷயங்களில் இருந்த மனக்கசப்புகள், சங்கடங்கள் நீங்கும். பதவி உயர்வில் இருந்த பாதிப்புகள் நீங்கும். இரத்த பந்த உறவுகள், பெற்றோர் மற்றும் பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. பூர்வீகத்தில் சொத்துக்கள் பிரச்சனைகளில் வாக்குவாதத்தை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இதனால் பெரிய வெற்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் பெறுவீர்கள். இரத்தத்தில் பரவும் நோய்கள், லிவர் செயல்பாடுகள் குறித்த பரிசோதனை, கிட்னி செயல்பாடு குறித்த பரிசோதனைகள் எடுத்துக்கொள்வது நல்லது. நிறைய நீர், காய்கறிகள், சூப்பர் சாப்பிடுவது, சூப் சாப்பிடுவது நன்மைகளை தரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவும் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். அனைத்து விதமான பாதிப்புகளில் இருந்தும் தப்பிக்க முருகன் வழிபாடு நல்லது. தொடர்ந்து வழிபாடு செய்து வர செய்து வர ஏற்றத்தை கொடுக்கும். சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்பது, படிப்பது அற்புதமான அமைப்பை கொடுக்க போகிறது. எதுவாக இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பல கிரகங்கள் சாதகமான இடத்தில் இருந்தன. சாதகமான அமைப்பில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி உள்ளிட்டவை இருந்தாலும் சனி வக்கரம் மாத விஷயங்களில் சாதகமாகவும் சில விஷயங்களில் கூடுதல் முயற்சி தேவைப்படும் என்ற ரீதியில் சஞ்சரித்தும் வருகின்றன. இருப்பினும் ஜென்ம குருவால் உடல்நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். தொழிலில் மற்றும் வேலையில் கடின உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் அல்லது வெகுமதி கிடைக்காமல் இருந்திருக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது கடைசி நான்கு மாதங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த மாதங்களில் ரிஷபராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், என்னென்ன செய்யலாம் என்பது குறித்து கூட பார்க்கலாம். கிரக நிலைகளின் அடிப்படையில் அடுத்தடுத்து வரும் காலகட்டத்தில் ரிஷபராசியினருக்கு படிப்படியான முன்னேற்றமும் பொருளாதார வளர்ச்சியும் இருக்கும். குறுகிய கட்டத்தில் பெரிய வளர்ச்சி அல்லது பெரிய முன்னேற்றம் ஆகியவற்றை எதிர்பார்ப்பது ஏமாற்றத்தில் முடியும். எனவே நிதானமாக செயல்பட்டு சீரான முன்னேற்றத்தை பெறலாம். ஆன்மீக பயணங்கள், குடும்பத்துடன் பயணம் செல்வது உள்ளிட்டவை சாத்தியமாகும். வருமானங்கள் அதிகரிக்கும். வேலையில் எதிர்பார்க்கும் மாற்றங்கள் கிடைக்கும் அல்லது நெருக்கடிகள் விலகும். ஏனென்றால் இந்த நேரத்தில் மனது அமைதி நிலவும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் குறையும். தொழில் மற்றும் வேலையில் எதிர்பார்க்கும் மாற்றங்கள் அமைதியை தாமதமாகும். நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வீர்கள். பயணத்திலிருந்து பெரிய அளவுக்கு ஆதாயமோ பலனோ உடனடியாக கிடைக்காது. புதிய முயற்சிகளை மேற்கொண்டால் வெற்றிகள் கிடைக்கும். கொஞ்சம் தாமதமானாலும் தயங்காதீர்கள். ஏனென்றால் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் ஏற்படும். இந்த நேரத்தில் வருமானம் ஈட்டும் வழிகளும் அதிகரிக்கும். வணிகர்களின் வருமானமும் சாதாரணமாக இருக்கும். படிப்படியாக லாபம் ஈட்டும் வாய்ப்பும் பெறுவீர்கள். வேலை செய்பவர்களின் முன்னேற்றத்தில் தடைகள் நீங்கும். நண்பர்களுடன் சண்டைகள் மற்றும் சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கவனம் தேவை. இந்த நேரத்தில் முடிந்தவரை பொறுமையை கடைபிடித்து அமைதியான மனதுடன் வேலை செய்யுங்கள். ரிஷபராசிக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பெரிய சிக்கல்கள் எதுவும் ஏற்பட வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் கேது பெயர்ச்சியால் ஒருவிதமான மனக்குழப்பம் மற்றும் அசௌகரியம், மன நிம்மதி இல்லாத நிலை உண்டாகும்.
நவம்பர் டிசம்பர் மாதங்களில் பெயர்ச்சிகள் சாதகமாக இருக்கும். சொத்து குடும்ப விவகாரங்களில் அமைதியாக இருப்பது மிக மிக நல்லது. வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் ரிஷப ராசியினருக்கு அக்டோபர் மாதத்திற்கு பிறகு நிலை சீராக வளர்ச்சி பெறும். புதிய வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டம் அல்லது பெரிய வாய்ப்புகளும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். உங்கள் உழைப்புக்கு முயற்சிகளும் ஏற்ற பலன்கள் உடனடியாக கிடைக்கவில்லை என்றாலும் கிடைக்காமல் போகாது. தொழில் செய்பவர்களுக்கு யோகமான காலகட்டமாகவே இது இருக்க போகிறது. இடமாற்றம் அல்லது வேலை மாற்றத்தை விரும்பினால் அதற்கான முயற்சிகளை தற்போது மேற்கொள்ளலாம். ஆனால் அடுத்தடுத்த மாதங்களில் மேற்கொள்வது மிகவும் கடினம். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாவது இரண்டாவது வீட்டில் உச்சமாகி சஞ்சரிப்பது ஒரு வகையில் பெரிய ராஜயோகத்தை உண்டாக்கப் போகிறது. எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் கைகூடும். தொழில் அபிவிருத்தி ஏற்படும். வேலை இழந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்பும் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை சில கிரகங்கள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் வேலை மற்றும் தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை கண்கூடாக காணலாம். அது மட்டுமில்லாமல் இந்த கிரக மாற்றத்தினால் ரிஷபராசிக்காரர்களின் புன்னகை ஆயிரம் சூரியனின் ஒளியை விட அதிகம். அவர்களின் குரல் தேவதை பாடும் இசையை விட இனிமையானது. அவர்களின் மனம் கடலை விட பெரிது, வானத்தை விட உயர்ந்தது. அவர்களின் உறுதி வைரத்தை விட கடினம். அதேபோல் அவர்களின் அன்பு தாயின் கருவறையை விட சுத்தமானது. அவர்களின் பொறுமை மலை போல அசையாதது. அவர்களின் அதிர்ஷ்டம் உலகமே பொறாமைப்படும் அளவுக்கு அதிகம். அவர்களின் பெருமை நூறு தலைமுறைகள் சொல்லிக்கொண்டே போகும் வகையில் அளவற்றது. அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் முழு உலகையும் தேடினாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இணையானவர்கள் எங்கும் இல்லை. அவர்கள் இயற்கையின் அற்புத படைப்பு. அழகும் அறிவும் அன்பும் உறுதியும் செல்வமும் கலைத்திறனும் எல்லாம் ஒரே உடலில் கலந்து பிறந்தவர்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் வாழும் இடமே ஒரு ஆசீர்வாதம். அவர்கள் பேசும் வார்த்தையே பொக்கிசம். அவர்கள் செய்யும் செயல் உலகையே முன்னேற்றும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.